ஒரு 5-6 நாட்களுக்கு முன்பு திரு பாக்கியராஜ் அவர்களும் ஒரு துணைவியார் அவர்களும் என்னுடைய இல்லத்திற்கு வந்து இந்த அழைப்பிதழை தந்து என்னுடைய 50 ஆண்டு கால திரையுலக வாழ்க்கையில் நான் அடியெடுத்து வைத்திருக்கிறேன், நிறைவு செய்திருக்கிறேன். அதற்கு இது ஒரு நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது கலைவாணர் அரங்கத்தில், அவசியம் நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நிச்சயம் வருகிறேன். நான் வெளியூருக்கு சென்றிருந்தாலும் எப்படியாவது விமானத்தை பிடித்து நிகழ்ச்சி முடிவடைவதற்குள் வந்து சேர்ந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டுத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். அவரே பேசுகிற போது குறிப்பிட்டார், எழுத்து இதுதான் முக்கியம் என்று. ஆக அந்த எழுத்து கலைஞர் எப்படி கையாண்டார் என்பதை நான் அடிப்படையாக வச்சு என்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேறி இருக்கிறேன் என்று பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். உண்மைதான். ஒரு எழுத்தாளராக, ஒரு வசனகர்த்தாவாக, திரைக்கதை வசனகர்த்தாவாக, ஒரு கதாசிரியராக, இயக்குநராக, நடிகராக, ஏன் இடையில ஒரு அரசியல்வாதியாக, இப்படி பன்முக தன்மை கொண்டவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய பாக்கியராஜ் அவர்கள். அவர் பெரும்பாலும் குடும்ப பாங்கான திரைப்படங்களை எடுப்பது உண்டு. அவருடைய படங்கள் ஒவ்வொன்றையும் நான் பார்ப்பது, ஒரு படமும் கூட நான் மிஸ் பண்ணது கிடையாது. சென்னையில் போய் பார்த்தால் கூட்டம் அதிகமாக இருக்கும், வசதியாக பார்க்க முடியாது. அப்பொழுது எனக்கு உதயன் பிறந்திருந்தான். இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அப்பொழுது என்னுடைய கை குழந்தையாக இருந்தான். அதனால் எங்கேயாவது சென்றால், அழைத்து கொண்டு சென்றால் அழுது கொண்டிருப்பான். அதற்காக குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய வெற்றி தேட்டருக்கு, பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய தேவி தேட்டருக்கு சென்று பாக்ஸில் உட்கார்ந்து பார்ப்பதுண்டு. ஏன்னா அழுதால் அதை சமாளித்துக் கொள்ளலாம் என்பதற்காக அப்படியெல்லாம் போய் அவருடைய படத்தை நாங்கள் பார்த்ததுண்டு. காரணம், ஒரு குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படமாக இருந்த காரணத்தால் தான் அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டு பார்த்ததுண்டு.
பாக்கியராஜை பொறுத்தவரை நான் ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய திரைப்படங்கள் எல்லாம் நாம் கவனித்து பார்த்தால் கதைக்காக பாக்கியராஜா, பாக்கியராஜுக்காக கதையா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, நம்முடைய மனசை தொடக்கூடிய அளவிற்கு வெற்றி படங்களாக குவித்து ஒரு வெற்றி நாயகனாக வலம் வந்தவர் நம்முடைய பாக்கியராஜ் அவர்கள். 50 ஆண்டு நிறைவு பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, அவர் எப்படி கலைஞரை நினைத்து என்னை அழைத்திருப்பதாக சொன்னாரோ அதை உணர்ந்து நானும் என்னுடைய சார்பிலே அல்ல, தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பிலே அவர் மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.